நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம்முடைய சைவ சமயத்தின் வாழ்வியல் சைவர்களாக வாழ்ந்த 63 வரலாறு நமக்கு கிடைத்து அதன் மூலம் இவ்வுலகம் உய்யவும் நாம் உய்யவும் சைவ நன்னெறியின் சீலம் ஒழுக்கம் உய்வடையவும் இந்த திருத்தொண்ட தொகை என்பது மூல காரணமாக இருந்தது. இந்த திருத்தொண்ட தொகை பாடுவதற்கு காரணமாக இருந்த ஒரு மிகப்பெரிய அன்பர் இன்றைய வரலாற்று நாயகர். ஏனெனில் இந்த சைவர்கள் ஏன் மதிக்கப்பட்டார்கள் என்றால், இவர்கள் வாழ்வியலாக அறவழி சான்றோர்கள். அவர்கள் திருவேடம் அணிந்திருந்தார்களா என்பதெல்லாம் இரண்டாவது பட்சமாக இருந்தாலும் அவர்கள் கொண்ட கொள்கையில் பிறழாமல் வாழ்ந்து அவ்வழியிலே இறைவனுடைய அருளை பெற்று இறைவனால் பாடப்பெற்றவர்கள். ஏனெனில் சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனாருடைய நிழல் வடிவமாகவே வரலாற்றிலே காண்கிறோம். ஆக அந்த காரணகாரியமின்றி உலகில் எதுவும் நிகழாது. சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கைலாய சம்பவத்திற்கு பிறகு பூவியிலே வந்து தோன்றி தடுத்தாட்கொள்ளப்பட்ட பிறகு தலையாத்திரையாக பல்வேறு ஆலயங்களை தரிசித்து வருகிறார். அப்படி வரும்பொழுது திருவாரூரிலே அங்கிருந்த பரவைநாச்சியாரை திருமணம் செய்து அங்கே தங்கியிருக்கிறார். அவர் அங்கே பரவைநாச்சியாரை கண்டதும் இறையருளால் திருமணம் செய்து கொண்டதும் ஒரு அடிப்படையாக நம்முடைய தியாகராஜ பெருமானின் பேரருட்கருணையினால் அன்றி பெரிதில்லை. ஏனெனில் இந்த திருத்தொண்ட தொகை பாடப்பெற்று அதன் மூலம் 63 நாயன்மார்கள், அதில் அந்த தொகையடியார்கள் தவிர்த்து மீதியுள்ள 51 நாயன்மாருடைய வரலாற்றை நமக்கு தருவதற்காகவே சுந்தரரை இறைவன் காமனை காய்ந்த இடத்திலே கண்ணோடு கண் நோக்கச் செய்து இங்கே அனுப்பி வைக்கிறார். இங்கே திருவாரூரிலே சுந்தரமூர்த்தி நாயனார் பரவைநாச்சியாரை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வரும் காலத்திலே தினம்தோறும் திருவாரூர் தியாகராஜ பெருமானுடைய ஆலயத்திற்கு திருமூலட்டானம் சென்று புற்றிடம் கொண்ட பெருமானை வணங்கி மகிழ்ந்திருக்கின்ற காலம் அது.
அப்பொழுது அந்த திருவாரூரில் உள்ள சிவனடியார்கள் திறம் நோக்கி, ஏனெனில் திருவாரூரில் உள்ள சிவனடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அவரோடு நெருங்கி பழகியவர்களுக்குத்தான் தெரியும். சாதாரணமாக சொல்லப்போனால் மற்ற ஊரில் சென்றால் தலையாத்திரை செல்லும் பொழுது எங்கே தங்குவது, எப்படி, என்ன என்று நிறைய நமக்கு தகவல்கள் தேவைப்படும். ஆனால் திருவாரூர் சென்றால் இன்று அந்த சுந்தரர் மடத்திலே, ஜெயராமன் அவர்களுடைய மடத்திலே தங்கிக் கொள்ளலாம். அவர்களுக்கு 3 வேளை உணவு, உறையுள், பூஜைக்கான உதவிகள் எல்லாம் கிடைக்கும். இன்றே இவ்வாறு திருவாரூர் அன்பர் இருக்கிறது. ஒரு பதம்தான், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இன்றைய ஜெயராமன் ஐயா, அப்புறம் மனோகரன், இன்னும் 2-3 பேர் இருக்காங்க. அவர்களை அன்பர்களை கண்டால் அழைத்து சென்று உபசரித்து நிறைய அன்பு காட்டக்கூடியவர்கள். ஏனெனில் இந்த திருவாரூர் அடியார்கள் தேவாசிரியன் மண்டபம், அங்கு வாழ்ந்தும் அடியார்கள் தன்மை தெரிய வேண்டுமானால் அங்குள்ள அந்த அடியார்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். வருவாங்க, அவங்க பாட்டுக்கு சங்கு ஊதுபவர்கள் ஊதுவார்கள், மாலை தருபவர்கள் மாலை தருவார்கள், பாடுபவர்கள் பாடுவார்கள். அமைதியாக, புறவேடம் பெரிதாக இருக்காது, எளிமையாக இருப்பார்கள். ஆனால் நாள்தோறும் வந்து அர்த்தஜாம பணி தொடங்கி காலை திருவனந்தல் வரை எல்லா பணிகளிலும் அமைதியாக வந்து பணி செய்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் அது அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதற்கு காரணம் என்னவெனில், இவர்கள் திருவாரூரில் பிறந்த தவம் பெற்றவர்கள். திருவாரூரில் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியே. ஏனெனில் அந்த மண் அப்படிப்பட்டது. அது சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவடி பற்ற இடம். சாமி புற்றிடம் கொண்ட பெருமானாக மூலட்டநாதராக எழுந்தருளியுள்ள இடம். அங்கு இருக்கக்கூடிய அன்பர்களில் நான் பழகிய விதத்திலே அவருடைய திறன் இன்று இருக்கும் அன்பருடைய திறன் கூட சொல்லி மாளாது. அப்படி என்னும் பொழுது அன்று முழுக்க முழுக்க ஒரு பெரிய சைவ சிந்தனையுள்ள தொண்டர்கள் வாழ்ந்த காலத்திலே திருவாரூர் அன்பர்கள் எப்படி இருந்திருப்பார்கள் என்று யோசித்தோமானால், அவர்கள் தினம்தோறும் வந்து இறைவனை வழிபட்டு அங்குள்ள தேவாசிரியன் மண்டபம் சென்று அவர்கள் இறைவனை பற்றிய பெருமைகளை நம்முடைய திருவாசகம் பேசும் அழுகைய தொழுகையர் அது மாதிரி இறைவனை பற்றி சிந்தித்து இறைவன் புகழை பேசி இறைவனுடைய திருநாமத்தை பாராயணம் செய்து இறை சிந்தனையோடு இருக்கக்கூடிய அன்பர்களாக அவர்கள் இருந்தனர். நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அந்த தேவாசின் மண்டபத்தை கடந்துதான் செல்ல வேண்டும். ஆனால் என்னை பற்றி எனக்கு தெரியும் என்பது போல சுந்தரர் தன்னை பற்றி தான் மட்டுமே அறிவார் அல்லவா? ஆகவே நம்முடைய சுந்தரர் அந்த அடியாளுடைய திறம் நோக்கி, இவ்வளவு சிறந்த இந்த அடியார்கள் இருக்கின்றார்களே, இவர்களோடு நாம் என்று நட்பாக பழகுவது, அவர்களோடு கலந்திருப்பது, இறைவனை சிந்திப்பது என்றெல்லாம் மனதிற்குள் எண்ணி அங்கு சற்று தங்கி நின்று தூரத்திலிருந்து அப்படியே வழிபட்டு சென்று சில நாள் சென்றிருப்பார். அல்லது அந்த இன்றும் கூட நாம் பார்த்திருந்த சில இடங்களில் நிறைய திருவேடமணி அன்பர்கள் குழுவாக இருந்தால் புதிதாக வருபவர்கள், ஒரு அரச வாழ்க்கை வாழ்பவர்கள் அவரோடு எளிமையில் பழக மாட்டார்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் தம்பிரான் தோழராக அரச வாழ்க்கை வாழ்ந்தவர். ஆக அவர் அந்த அடியார்களை பார்த்து நாம் என்றுதான் இவர்களோடு சேர்ந்திருப்பதோ என்று மனதில் நினைத்தவாறு கோயிலுக்குள் செல்வார், இறைவனை வழிபடுவார், பிறகு தன்னுடைய இல்லம் சென்று விடுவார். இப்படி இருந்த காலகட்டத்திலே இலங்கை மலைநாட்டில் உள்ள நம்முடைய கேரளா இருக்கிறது அல்லவா, அங்கே நம்முடைய இன்றைய கதைநாயகர் கேரளாவிலே இங்கு இன்று செங்கனூர் என வழங்கப்படுகின்ற செங்குன்றூர் என்ற தலத்திலே வேளாண்குளத்திலே தோன்றி உழவு செய்து உயிர்களை பேணி பிறருக்கு உதவி வாழ்ந்து வருகிறார். அவர் சிவபெருமானிடத்தும் அவருக்கு தொண்டு செய்யக்கூடிய தொண்டர்களிடத்தும் மிகவும் அன்புடையவராக விளங்கி வருகிறார்.
இவருடைய சிறப்பு என்னவெனில், எங்கெங்கு நம்பெருமான் இருக்கின்றாரோ பல்வேறு பதியிடை சென்று அங்கு இறைவனை வழிபட்டு அங்குள்ள அன்பர்களோடு கலந்து அதன் இறைவனை வழிபடக்கூடிய தன்மை உடையவர். இவர் எந்த ஊருக்கு சென்றாலும் முதலில் அங்கிருக்கும் தொண்டர்களை காண்பார், அவர்களோடு பழகுவார், தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வார். பிறகு அந்த திருக்கூட்டத்துக்கு உடன் சென்று இறைவனை வழிபடுவதை ஒரு வழியாக கடைபிடித்து வந்தவர். அவர் அங்கே திருவாரூர் வருகிறார். புற்றிடம் கொண்ட பெருமானை வணங்குகின்றார். வணங்கிய பிறகு அடியார்களுடன் சென்று தேவாசின் மண்டபத்திலே மிக சிறப்பாக இறைவனுடைய பெருமைகளை சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது வழக்கம் போல சுந்தரர் அங்கே தேவாசன மண்டபத்தை கடந்து செல்கிறார். செல்லும் பொழுது அவர் அடியார்களை வணங்கவில்லை. என்ன, அவர் வெளியிலிருந்து அப்படியே பார்த்துட்டு போறார். உடனே விறன்மிண்டர், யார் இவர், அடியார்களை மதிக்காமல் செல்கிறார் என்று கேட்க, இவரே நம்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட நம்பி ஆரூரர் என்கின்ற சுந்தரர் என்று சொல்கிறார்கள் அங்கிருக்கும் அடியார்கள். இதை கேட்டவுடனே நம்முடைய விறன்மிண்டர் சற்று மனதினால் வேதனைப்படுகிறார். என்ன ஒரு அநியாயம் இது! இந்த புற்றிடம் கொண்ட பெருமானுக்கு பணி செய்கின்ற இந்த அடியார்களை வணங்காது அவர் பாட்டுக்கு பெருமானை வழிபடச் செல்கின்றார். ஆக இந்த சுந்தரன் எனக்கு தேவையில்லை, சுந்தரனும் புறகு, இவன் வேறு ஆள், அந்நியன். அது மட்டுமல்ல, இந்த சுந்தரனை ஆண்டு அருள் செய்கின்ற இந்த தியாகராஜரும் புறகு, இந்த திருமூலட்டநாதரும் புறகு என்கிறார். என்ன, சுந்தரனும் புறகு, அவரை ஆண்டு கொண்ட இறைவனும் புறகு. எனவே நான் இனி இவரை வழிபட மாட்டேன் என்று முடிவெடுக்கிறார். முடிவெடுத்து அங்கே ஒரு புறமாக வெளியே செல்ல நினைக்கும் பொழுது திருவாரூர் பெருமான் அங்கே இங்கு நடக்கும் சம்பவங்களை ரசித்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே மிக உரக்க இந்த நம்பி ஆரூரனும் பிறகு அவனை ஆண்ட அடியவனும் பிறகு இனி நான் இந்த நம்பி ஆரூரனோடும் அவருக்கு அருள் செய்த சிவபெருமானோடும் இனி பேச மாட்டேன் என்று கூறுகிறார். அவர் கோபத்தோடு கூறிய மொழி கேட்ட நம்பி ஆரூரர் வியந்து திகைத்து போய் நிற்கின்றார். அப்பொழுது தியாகராஜ பெருமான் அசரீரியாக அடியார் நடுவுள் யாமும் உள்ளோம் என்று கூறுகிறார். உடனே நம்பி ஆரூரர் தேவாசி மண்டபத்திற்கு சென்று அடியவர்களை வணங்குகிறார். அப்பொழுது வணங்கும் பொழுது எவ்வாறு வழிபடுவது என்று குழப்பத்தோடு இருக்கும் பொழுது நம்பெருமான் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று முதலடியை எடுத்து கொடுக்கிறார். அதை பின்பற்றியே இந்த 63 நாயன்மார்கள் வரலாறையும் நமக்கு வெளிப்படுத்திய திருத்தொண்டத்தொகை தோன்றியது. இந்த திருத்தொண்டத்தொகை பாடுவதற்கு காரணமாக இருந்தது விறன்மிண்ட நாயனாருடைய அந்த அடியார் பற்று. அடியார் மேல் அடியாரை மதிக்கவில்லை என்றால் எவனையும் மதிக்க மாட்டோம், அந்த சிவனையும் மதிக்க மாட்டோம் என்ற அந்த உறுதித்தன்மை. அப்படி அவர் கூறினார் என்றால் அந்த அடியார்கள் திறன் எவ்வளவு சிறப்புடையதாக இருக்கும் அல்லவா? நம்முடைய சேக்கிழார் பெருமான் தான் இதுக்கு சரியான அந்த திருத்தொண்டர்களை பற்றி பேசும் பொழுது நம்முடைய சேக்கிழார் அடிகள் போல அவர்களை மிக தெளிவாக அவருடைய சிறப்பினை யாருமே கூற முடியாது. அதை நாம் நமது பார்சையிலே கூறுவதை விட அவருடைய வழியிலே நம்முடைய யாரு நம்முடைய சேக்கிழார் பெருமானுடைய வழியிலே காண்போம். என்ன அவர்கள் அந்த தேவாசிரியர் மண்டபத்தில் இருந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சேக்கிழார் அடிகள் கூறுவார். அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனி மேல் நிறந்த நீற்றொழியால் நிறை தூய்மையால் பரந்த அஞ்செழுத்து ஓசை பொழிதலால் பரந்த ஆயிரம் பாற்கடல் போடுவது அந்த தேவாசிரியர் மண்டபம் என்று பேசுகிறார். அங்கே குற்றத்தை நீக்கக்கூடிய அடியார்களுடைய மேனி மேலே திருமேனியில் திருநீறு தூய்மையாக வெண்மையாக ஒளிவிட்டு வீசுகிறது.
அந்த திருநீற்றின் தூய்மை போல அவருடைய உள்ளம் தூய்மையானது. அது மட்டுமல்ல, அவர்கள் நமச்சிவாயே என்ற பஞ்சாட்சரத்தை மந்திரித்து சொல்வது ஓசையானது 1000 பாற்கடல் ஓசையிடுவது போல இருந்ததாம் தேவாசிர மண்டபம். அது மட்டுமல்ல, அவருடைய அந்த தேவாசி மண்டபத்தை அடியாருடைய தன்மை இன்னும் நோக்கினால் இறைவனுடைய தாள்களை பணிவார்கள். அவர்கள் அகில உலகமும் ஆளுதற்குரியர். அவர்களை சார்ந்தவர்கள் எல்லா போகமும் அடையார்கள். அப்படிப்பட்ட தன்மையுடையவர்கள் என்பார். அது மட்டுமல்ல, இறைவன் ஒன்று சென்றால் அன்பினால் மெய்தலைத்து விதிர்பெய்தி மெய்தான் அரும்பி விதிர் விதித்து கைதான் தலை வைத்து போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் என்பார் அல்லவா. அதுபோல மெய்தளர்ந்து விதிர் பெய்தி கண்ணில் நீர் அரும்ப அப்படி இறைவனை மெய்தான் அரும்பி விதிர் விதித்து சொல்றாருல்ல, கைதான் தலை வைத்து போற்றி ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேனுடையா என்னை கண்டுகொள் என்பார். அப்படி அவர்கள் தென்னா என்னா முன்னும் தென்னாவுடைய சிவனே போற்றி என்று சொல்வதற்கு முன்பாக தென்னா அப்படின்னதுமே உடனே அவங்க நெருப்பு பிடித்த மெழுகு போல இறைவனை எண்ணி உருக ஆரம்பித்து விடுவார்களாம். அத்தன்மையாளர் அந்த அடியார்கள், தேவாசி மண்டபத்தில் இருந்தவர்கள். கண் பணியரும்ப கைகள் மொட்டித்து என் கலைகனே ஓளம் என்று ஓளிட்டு என்பெல்லாம் உருகும் அன்பர்தம் கூட்டம் என்பார் நம்முடைய திருவிசைப்பா ஆசிரியர். கண் பனி எறும்ப, கண் அப்படி நீலி கண்ணீர்லாம் வராதான். கண் ஓரத்தில் பனி போல ஒரு சிறு துளி கண்ணீர் வரும். கண் பனி அரும்ப கைகள் மொட்டித்து என் கலைகனையே ஓளம் என்று ஓளிட்டு என்பெல்லாம் உருகும் அன்பர்கள் அந்த தேவாசிரியர் மண்டபத்திலே திருக்காவணத்திலே இருந்த அடியார்கள். அது மட்டுமல்ல, கைத்திருத்தொண்டு செய்கடப்பாட்டினர். கை அங்கே ஏதோ ஒரு புல்லு பூண்டு எதுவுமே கோயிலில் வந்து குப்பை கூலம் இருக்க இல்லை எல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க. நறுமணம் வீசக்கூடிய பொடிகளை சாம்பிராணி அதெல்லாம் போடுவாங்க. அழகிய நந்தவனம் பாதுகாப்பாங்க. இப்படி கைத்தொண்டு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அந்த திருக்காவணத்து தேவாசி மண்டபத்து அன்பர்கள். அது மட்டுமல்ல, மாசிலாத மனிதிகள் மேனி மேல் பூசும் நீர் போல் உள்ளும் புனிதர்கள். அவருடைய கழுத்திலே அணிந்திருக்கின்ற ருத்ராட்சமானது எவ்வாறு குற்றமற்றதோ அதுபோல மனம் மொழி மெய்யால், உடலாலும் மொழியாலும் அவருடைய செய்கையாலும் புனிதர்கள் என்பர். பூசும் நீர் போல் உள்ள மனசுல தூய்மையானவர்கள். என்ன அப்படிப்பட்டவர்கள் அந்த தேவாசி மண்டபத்து அடியார்கள். அது மட்டுமல்ல, பூதம் ஐந்தும் நிலையில் கலங்கினும் என்ன நடந்தாலும் சரி, பெருமானை அன்றி வேறு எந்த சிந்தனையும் கொண்டு ஓடமாட்டார்கள். பணம் கிடைக்குதுன்னா ஓடுறது. பணக்காரன் வந்தால் கைலை வாத்தியம் வாசிட்டே இருந்தாங்க ஒரு இடத்துல. உடனே பார்த்தீங்களா, பிரதோஷ நேரம் அமரகுந்திங்கிற ஊரில் திருப்பணி நடந்துட்டுருக்கு. பிரதோஷத்தில் சாமிக்கு அடியன் தீபாரணம் செஞ்சிட்ருக்கேன். ஒரு டோனர் வராரு, மேலக்காரர் வந்து அடியாரெல்லாம் ஓடி போயிட்டாங்க வெளியே, அவங்கள வரவேற்க பிரதோஷ பூஜையை நிறுத்திட்டு. அப்படிப்பட்டவர்கள் கிடையாது அந்த அடியார்கள். இந்த பஞ்சபூதம் கிடுகிடுத்து நடுங்கி புயல் காற்று மழை எது வீசினாலும் அந்த தியாகராஜ பெருமானுடைய திருவடியை மறக்காதவர்கள். ஓதுகாதல் உரைப்பின் நெறி நின்றார். சிறுமான் எவ்வாறு எல்லா உயிரிடத்தும் அன்பு காட்டு அது போன்ற தன்மையுடையவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார். அவங்களுக்கு கெட்டதும் தெரியாது, நல்லதும் தெரியாது. இறைநிலையில் குழந்தை போன்ற மனமுடையவர்கள். ஓடும் பொண்ணும் ஒக்கவே நோக்குவார். அவர்கள் பணக்காரர் பார்த்தா ஒரு மாதிரி நடக்க மாட்டார், ஏழைகளை பார்த்தால் ஒரு மாதிரி நடிக்க மாட்டார்கள். யாராயிருந்தாலும் ஒரே நிலையில் பழகுவார்கள். இறைவன் இடத்து போய் கோளறு பதிகமோ பொன் பெற்ற பதிகமோ பொருள் பெற்ற பதிகமோ வினை நீக்கும் பதிகமோ இதுபோல உலகாயுதமான பதிகங்களை பாடமாட்டார்கள். அவர்கள் செயல் எவ்வ கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். அவர்கள் சாமியை தினந்தோறும் தியாகராஜாவை கும்பிட்டுட்டு இருந்தால் போதும், வேற எதுவுமே அவங்க வீடு பேர் கிடைச்சா கூட வேண்டாம் அப்படிங்கிற உறுதியோடு இருப்பவர்கள். அது மட்டுமல்ல, ஆரம் கண்டிகை, கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்திருப்பார்கள். ஆடையும் கந்தையே, எளிமையான ஒரு 4 முளை வேட்டி ஒரு துண்டு, அவ்வளோதான். பெரிய வேட்டி, காவி வேட்டி, காவி வேட்டிக்கு மேலே ஒரு பட்டு துண்டு அப்படியெல்லாம் கட்ட மாட்டாங்க. அப்படி எளிமையான ஆடை அணிந்திருப்பார்கள். ஈசன் பணி அல்லது ஒன்றிலார். அவர்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டா சாமிக்குரிய பணிகள் மட்டும் செய்வார்களே தவிர தன்னுடைய சுயபுராணத்தையோ பெருமையோ இறையா பேசவே மாட்டார்கள். அது மட்டும் இல்லை, ஈர அன்பினர். அன்புல ரெண்டு இருக்கு, சூடான அன்பு இருக்கு. கோபத்தில் பசங்களை திட்டம் இல்லை, ஏய் ஒழுங்கா படி இல்லைன்னா உருப்பட மாட்டேன், அது வந்து சூடான அன்பு. இவர்கள் ஈர அன்பினர். யாராவது கோயிலில் பார்த்தா புதுசாக வந்திருந்தா, ஐயா எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன ஏதாவது உதவி வேணுமா அப்படி கேட்கக்கூடிய பண்பாளர்கள். யாதும் குறைவிலார், அவர்களுக்கு எதுவுமே குறைவே கிடையாது. அவர்கள் எல்லா நலன்களையும் தியாகராஜா அருளி இருப்பார். வீரம் என்னால் விளம்பும் அவருடைய வீரம் எப்படின்னா, எவனாவது நீங்கள் அந்த திருவாரூர் போயிட்டு இந்த ஸ்ரீபா திருப்பாதம் தாங்கிகள் சாமி தூக்குறாங்கல்ல, தியாகராஜாவை எடுத்துட்டு வரக்குள்ள போய் அந்த போய் வலைகிட்ட நின்று பாருங்க தெரியும். இப்படின்னு போட்டேன், ஏய் நவரு எங்க தியாகராஜா நாங்கள் தான் தூக்குவோம், அந்த உரிமை அடிச்சிருவாங்க, எவனா போடான்றுவாங்க. அந்த ஸ்ரீபாதம் தாங்கிகள், இறைவனுடைய திருவடி தாங்கிகளுக்கு அவங்களுக்கு பேரே திருவடி தாங்கிகள். அந்த சாமி சுமந்து வர்றார்களவா அந்த அன்பர்கள், அவங்க வீரெல்லாம் சொல்ல தியாகராஜா ஒரு பிரச்சனை போட்டு தள்ளிடுவாங்க. கோயிலை தப்பாக பேசணும், கோயில் தியாகராஜா கோயிலும் தியாகராஜா கொஞ்சம் ஏதாவது குறைவாக பேசிட்டு அடி தான். அப்படிப்பட்ட வீரமுடையவர்கள். வேண்டுமாறு விருப்புறும் வேடத்தர். யார் பார்த்தாலும் அவர்கள்ட்ட பழகக்கூடிய தோற்றம், செயல், சொல் இருக்குமா. ஆக அப்படிப்பட்ட மாதவர் கூட்டம் அந்த திருக்காவணத்திலே இருக்கின்ற அந்த தேவாசி மண்டபத்த அன்பர்கள் கூட்டம். அந்த கூட்டம் அங்கு சென்ற காரணத்தால் தான், திருவாரூர் சென்று தேவாசிரியன் மண்டபத்தின் வழியாக சென்றதால் தான் சுந்தரர் திருத்தொண்டத்தொகை என்ற சிறந்த அந்த அடியார் வரலாற்றை பாடக்கூடிய தன்மை கிடைத்தது. இல்லைன்னா சுந்தரர் பாடியிருக்க மாட்டார். ஆக அடியவர் பெருமை பாட வேண்டும் என்று இறைவன் முடிவு செய்துவிட்டால், ஒரு சாதாரணமாக இறைவனை தலையாத்திரை சென்று வழிபடுகிற அன்பர்கள் மூலம் மகா ஞானியாக கருதப்பட்டவர்கள் கூட தன் நிலை உணர்ந்து வாழக்கூடிய நிலைக்கு, அந்த உயர்நிலைக்கு சென்று விடுவார்கள் என்பது இந்த வரலாற்றின் விரிவு. இந்த திருத்தொண்ட தொகை விறன்மிண்டர் எளிய வரலாறு. அவர் கோயில் கோயிலாக தலையாத்திரை போயிட்டு இருந்தார். சுந்தர இறைவனை மதிக்காமல் போனார். அந்த இறைவனல்ல தேவாசம் அன்பர்களை தொழாமல் சென்றார். நாமும் இன்று போனால் ஆலயத்தில் உள்ள அடியார்களை கும்பிடணும்னு போனால், திருவொற்றியூர் போயிருந்தேன். ஒரு அடியார் திருக்கூட்டம் அப்படியே ஒரு 4-5 பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஐயா சிவாய நமனே, அவங்களுக்கு என்ன, நான் எதுக்கு இருந்தேன், நானும் திருவேடத்தில் தான் இருந்தேன். அவங்களுக்கு என்ன கண்ணும் தெரியல, நான் சொன்னதை அவங்க காதில் கேட்கல. நான் வந்ததே அவ்வளோ பெரிய சொக்கரே கண்ணுக்கு தெரியல. என்ன ஈர அன்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நேராக போனாங்க, உட்கார்ந்தாங்க, போற்றி திருத்தாண்டங்களாம் போடல, கோளறு பதிகம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க, பொன்பெற்ற பதிகம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட உலகாயுத வாழ்க்கைக்காக திருமுறை படிக்கும் தொண்டர்கள் கிடையாது சுந்தர தரிசித்த அடியார்கள். ஆக என் அன்பின் உறவுகளே, 63 தாண்டி இன்று வரை ஒரு புதிய நாயன்மார் வரலாறு கூட இறைவன் தன் வந்து பாடவில்லை எனில் அவர் கணக்கில் ஒருவரும் தேரவில்லை. நாமேனும் அதற்கான முயற்சிகளை செய்து திருத்தொண்டு செய்து வாழ எல்லாம் வல்ல என் தந்தை தண்ணீரிலே மூழ்கி தவத்தில் இருக்கும் என் தந்தை சொக்கநாதரையும் அன்னை மீனாட்சியும் வேண்டி பிரார்த்தித்து நாளை சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.